Welcome to maths with mathes. நம்ம இன்னைக்கு tenth maths alaviyal பயிற்சி ஏழு புள்ளி மூன்றுல ஏழாவது கணக்கு பார்க்க போகிறோம். ஆரம் ஆறு அலகுகள் கொண்ட ஒரு கோளம் ஒரு நேர்வட்ட உருளையினுள் மிகச் சரியாக பொருத்தப்பட்டுள்ளது எனில் கீழ்கண்டவற்றை கணக்கிடுக. கோளத்தின் puraparappu, உருளையின் வளைபரப்பு மற்றும் மூன்றாவது இதுல ஒன்று மற்றும் ரெண்டில் பெறப்பட்ட பரப்புகளின் விகிதம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. இங்கே நம்ம ஒரு கோளம் எடுத்துக்கிறோம். இந்த கோளத்தின் ஆரமானது ஆறு அலகுகள் அப்படின்னு எடுத்துக்கிறோம். இந்த கோளத்தை வந்து ஒரு நேர்வட்ட உருளையினுள் மிகச் சரியாக பொருத்தப்படுது. ஸோ ஒரு உருளையினுள் மிகச் சரியாக இதை வந்து பொருத்தி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது இந்த கோளத்துக்கு ஆரம் இதுவும் ஆறாக தான் இருக்கும், இதுவும் ஆறாக தான் இருக்கும். ஸோ இந்த உருளையின் உயரம் வந்து நமக்கு எதுக்கு சமமாக இருக்கும் அப்படின்னா இந்த கோளத்தின் விட்டத்திற்கு சமமாக இருக்கும். அதாவது இந்த உருளையின் உயரம் ஹெச் ஆனது ரெண்டு ஆர் பிளஸ் ஆர், அதாவது டூ ஆருக்கு சமமாக இருக்கும். டூ ஆர் அலகுகள். முதல்ல கண்டுபிடிக்க வேண்டியது கோளத்தின் puraparappu. கோளத்தின் puraparappu கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். கோளத்தின் puraparappu ஃபோர் பை ஆர் ஸ்கொயர் சதுர அலகுகள். ஸோ இது நமக்கு ஃபார்முலா ஏற்கனவே தெரியும், அதை அப்படியே எடுத்து எழுதியிருக்கிறோம். ரெண்டாவது நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது உருளையின் வளைபரப்பு. உருளையின் வளைபரப்பு கண்டுபிடிக்கிறதுக்கான formula two pi R H சதுர அலகுகள். இதில் இந்த உருளையின் உயரத்தை வந்து நம்ம என்னென்னு எடுத்துக்கிறோம் அப்படின்னா ரெண்டு ஆர். அதாவது இந்த கோளமானது மிகச் சரியாக பொருத்தப்பட்டிருக்கிறதுனால இந்த கோளத்தின் விட்டம் தான் இந்த உருளையின் உயரமாக இருக்கும். So H equal to two ஆர்னு எடுத்துருக்கிறோம். இந்த மதிப்பை அப்படியே இங்கே பிரதிடுறோம். ரெண்டு பை பெருக்கல் ஆர் பெருக்கல் ஹெச்சின் மதிப்பு ஒரு ரெண்டு ஆர். ஸோ இதை பெருக்கும்போது ரெண்டு பெருக்கல் ரெண்டு நான்கு, இந்த பை, அதுக்கப்புறம் ஆர் பெருக்கல் ஆர் ஆர் ஸ்கொயர் சதுர அலகுகள். ஸோ இப்போ நம்ம ரெண்டாவது ரோம் லெட்டரில் கொடுத்ததையும் கண்டுபிடிச்சிட்டோம். மூன்றாவது ரோம் லெட்டரில் வந்து என்ன கேட்டிருக்கிறாங்க அப்படின்னா ஒன்று மற்றும் ரெண்டில் பெறப்பட்ட பரப்புகளின் விகிதம், அதாவது கோளத்தின் புறப்பரப்பிற்கும் உருளையின் வளைபரப்பிற்கும் விகிதம் வந்து கேட்டிருக்கிறாங்க. ஸோ கோளத்தின் puraparappu பை உருளையின் வளைபரப்பு, இதுதான் கண்டுபிடிக்க சொல்லியிருக்கிறாங்க. உருளையின் வளைபரப்பு ஈக்குவல் டு இது வந்து நமக்கு ஃபோர் பை ஆர் ஸ்கொயர், உருளையின் வளைபரப்பும் ஃபோர் பை ஆர் ஸ்கொயர்னு கிடச்சிருக்குது. ஸோ இதுவும் இதுவும் பகுபற்றும். ஸோ ஒன்று பை ஒன்று. ஸோ கோளத்தின் புறப்பரப்பிற்கும் உருளையின் வளைபரப்பிற்கும் உள்ள விகிதம் ஒன்று is to ஒன்று அப்படின்னு சொல்லி ஆன்சர் எடுத்து எழுதிக்கிறோம். இப்போ நம்ம ஆன்சர் எடுத்து எழுதியாச்சு. கோளத்தின் puraparappu is to உருளையின் வளைபரப்பு ஈக்குவல் டு ஒன்று is to ஒன்று. நமக்கு கணக்கில் ஆரம் ஆறு அலகுகள் கொண்ட ஒரு கோளமானது ஒரு நேர் வட்ட உருளையினுள் மிகச்சரியாக பொருத்தப்பட்டுள்ளதுன்னு கொடுத்துருக்குறாங்க. ஸோ மிகச்சரியாக பொருத்தப்படும் போது இந்த கோளத்தின் ஆரம் ஆறாக இருந்தால் இந்த கோளத்தின் விட்டம் தான் இந்த உருளையின் உயரமாக இருக்கும். So H equal to two R அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். ஸோ இந்த மதிப்பை வந்து அப்படியே உருளையின் வளைபரப்பு ஃபார்முலால பிரதிடுறோம்.
கோளத்தின் puraparappuக்கும் நமக்கு ஃபார்முலா தெரியும், எடுத்து எழுதியிருக்கிறோம். இப்போ கோளத்தின் puraparappu மற்றும் உருளையின் வளைபரப்பிற்கான விகிதம் கண்டுபிடிக்கும் போது ஒன்று is to ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு ஆன்சர் கிடைச்சிருக்குது.